அம்மா ஒரு பெரிய பாக்ஸை வச்சுட்டு வண்டி ஓட்டிட்டு வராங்க. அப்படி இந்த பாக்ஸ்குள்ளார என்ன இருக்குன்னு சொல்லி தானே நிறைய பேர் யோசிக்கிறீங்க. இந்த வருஷம் குடும்பத்தோட இந்த தீபாவளியை கொண்டாடுறதுக்கு ஒரு பாக்ஸ் நிறைய சிவகாசில இருந்து நிறைய பட்டாசு ஆர்டர் போட்டாச்சுங்க. இந்த பட்டாசு எல்லாத்தையுமே நம்ம எங்க ஆர்டர் போட்டோம்னா சிவகாசியில இருக்க வேலன் கிராக்கர்ஸ் அப்படிங்கிற வெப்சைட்ல ஆர்டர் போட்டிருக்கோம். இந்த கடையில 80% ஆஃபர்ல பட்டாசு எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இருக்காங்க.
மினிமம் ஆர்டர் 2500 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்க 6000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா அந்த செப்டம்பர் 10 வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரீயா பட்டாசு எல்லாத்தையுமே டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்றாங்க.
இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல Watsapp link இருக்கு. அந்த லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. இந்த பட்டாசு எல்லாத்தையுமே எப்படி ஆர்டர் பண்றது, அப்புறம் இந்த பட்டாசு ஆர்டர் பண்றதுக்கான Website link எல்லாத்தையுமே அவங்களே கொடுத்துருவாங்க. நம்ம ஆர்டர் பண்ண பட்டாசு எல்லாமே இந்த பாக்ஸ் ஃபுல்லா நிறைய இருக்கு. இது எல்லாத்தையுமே அன்பாக்சிங் பண்ணி இந்த பட்டாசு எல்லாமே எப்படி வெடிக்குது அப்படிங்கறத அந்த வீடியோல ஃபுல்லா போட்டிருக்கேன். நீங்களும் பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான வெடியை ஆர்டர் போட்டு இந்த வருஷம் தீபாவளியை ரொம்பவே ஹாப்பியாக கொண்டாடுங்க. இந்த பட்டாசு எல்லாமே எப்படி சேஃபாக உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிற பயமே உங்களுக்கு வேண்டாம். நீங்க ஆர்டர் பண்ற எல்லா பட்டாசுமே ஒரு பெரிய பாக்ஸ்ல போட்டு அந்த பாக்ஸ் கொஞ்சம் கூட பிரியாத அளவுக்கு நல்லா சீல் பண்ணி உங்க ஏரியாவுக்கு அனுப்பிச்சிருவாங்க. பட்டாசோட ரேட் எல்லாமே நம்ம எதிர்பார்க்கறத விட ரொம்பவே கம்மியா இருக்குங்க. நம்ம ஊர்ல 100 ரூபா 200 ரூபாய்க்கு விற்கிற பட்டாசு எல்லாமே இங்க 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு விற்கிது. அந்த அளவுக்கு விலை கம்மியா இருக்கு. ஒரு 3000 ரூபாய் இருந்தா போதும், ஒரு பெரிய பாக்ஸ் நிறைய நிறைய பட்டாசு வாங்கி இந்த தீபாவளியை உங்க ஃபேமிலியோட ஹாப்பியா கொண்டாட முடியும். பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு பெரிய மயில் பட்டாசு இருந்துச்சு. இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு தெரியல, வாங்க வெடிச்சு பார்க்கலாம்.
வச்சிருக்க முடியாதா?
இது பாருங்க, நல்லா பெரிய சைஸ் பீக்காக இருக்கு. இதை வச்சு பார்ப்போம், சூப்பராக வெடிக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், மயில் மாதிரி தோகை மாதிரி விரியும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்கும், பார்க்கலாம் வாங்க. வேற லெவலுங்க. அடுத்தது யானை படம் போட்டு பெருசா ஒரு பட்டாசு இருந்துச்சு. இந்த பட்டாசு இந்த வருஷத்துல புதுசா வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த பட்டாசு நம்ம எப்படி இருக்குன்னு வெடிச்சு பார்க்கலாம் வாங்க. கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா, பொம்மை கிட்ட கிட்ட வந்துரு. கிட்டார் படம் போட்டு பெருசா ஒரு பட்டாசு இருந்துச்சு. இந்த பட்டாசு இந்த வருஷத்துல புதுசா ரிலீஸ் ஆனது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு தெரியல, வாங்க வெடிச்சு பார்த்துடலாம். இங்க எப்படி வந்து செம்மையா இருக்குல்ல? நல்லா இருக்கா? வாவ். அடுத்தது செல்ஃபி ஸ்டிக். இதுலயும் 6 பீஸ் இருந்துச்சு. இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வெடிச்சு பார்த்துடலாம் வாங்க.
அது ரேடியோ.
இங்க உள்ள வாவ், கண்ணெல்லாம் கூசுது. ஓ பாருங்க.
அடுத்தது கேமரா படம் போட்டு ஃபோட்டோ ஃப்ளாஷ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. இதில் 5 பீஸ் இருக்குது. இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வெடிச்சு பார்த்துடலாம் வாங்க.
நெக்ஸ்ட் போட்டோ ஃபிளாஷ், அந்த கேமரா எடுக்கிற மாதிரி அப்படியே ஃபிளாஷ் அடிக்கும் போல. இதையும் வைக்கலாம் பாருங்க. ஆ ஆ அப்படியே ஃபிளாஷ் அப்படியே ஓகேவா?
அடுத்தது ஒரு குரங்கு படம் போட்டு பெருசாக ஒரு பாக்ஸில் ஒரு பட்டாசு இருந்துச்சு. இந்த பட்டாசு இந்த வருஷத்தில் புதுசாக ரிலீஸ் ஆனது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வெடிச்சு பார்த்துடலாம் வாங்க.
பாருங்க குரங்கு உள்ள கிட்ட வைக்கலாம்.
கிட்ட வந்துருங்க.
தூரமா தூரமா தூரமா. வாவ், சூப்பரா இருக்கு. நல்லா டைமிங் இருக்குண்ணா. வாவ்,
வருதா?
செம்மையா இருந்துச்சுங்க.
அடுத்தது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச அந்த சாட்டை கயிறு, கம்பி மத்தாப்பு எல்லாமே டிஃப்ரெண்ட் கலரில் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே கலந்து இருந்துச்சு.
4 பாக்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் இதெல்லாம் கம்பி மத்தாப்பு, இதுவும் கம்பி மத்தாப்பு. இது ஒரு 5-6 இருக்கு. இது ஏதோ புது வகையான ஃபவுண்டைன் மாதிரி, அதாவது புஷ்வான மாட்டுக்கு. இது பாருங்க பெரிய கம்பி மத்தாப்பு. இது ரெண்டையும் பிரிச்சு வைப்போம், பார்க்கலாம் எப்படி இருக்கும்.
இல்ல.
வாவ், இந்த பேக்கிங்லாம் நீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா நீளமாகவே இருக்குங்க. இது வைப்போம் வாங்க. ஆமாம் ஆமாம். வாவ், அருமை காய், பார்த்துருப்பீங்க, செம்மையா இருக்கு.
அடுத்தது பெரிய சைஸ் ஃபவுண்டைனு. இந்த மாதிரி புஸ்வானம் தான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது. ஒரு பெரிய பாக்ஸ் கலராக 10 புஸ்வானம் அப்படியே லைனாக இருந்துச்சு. இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வெடிச்சு பார்த்துடலாம் வாங்க.
எவ்வளோ புதவான இருக்கு, இல்லை பெரிய பெருசாகவே இருக்கு. வச்சு பார்க்கலாம். டைமிங் நல்லா வரும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
அடுத்தது சின்ன சைஸ் ஃபவுண்டைனு. இந்த புஸ்வானெல்லாம் கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்குது. இதோட ஃபங்க்ஷன்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வீடியோவில் ஆட் பண்ணுறேன் பாருங்கள்.
புரியல, ஒழுங்கா வைமா. ஓடி ஓடி.
அடுத்தது ஹாட் வீல்ஸ்ன்னு சொல்லிட்டு இதில் ஒரு 5 பீஸ் இருந்துச்சு. இது பார்க்குறப்ப ஏதோ புதுவிதமான சங்கு சக்கரம் மாதிரி இருக்குது. இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வெடிச்சு பார்க்கலாம் வாங்க.
வந்து வந்து வந்து. ஏ பாய் சாவ், நல்லா இருந்துச்சா?
அடுத்தது சங்கு சக்கரம். இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வீடியோவில் ஆட் பண்ணுறேன், இதையும் பாருங்கள். அடுத்தது சைரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டாசு. இதுலேயும் 3 பீஸ் இருந்துச்சு. இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வெடிச்சு பார்க்கலாம் வாங்க.
இது பாருங்க, இது சைரனு. இப்போ சவுண்டு பயங்கரமா இருக்கும் போது பாருங்க. வருமா?
அடுத்தது நம்ம வீட்டில் சிலிண்டர் இருக்குல்ல, அதே மாதிரி ஒரு வெடி இருந்துச்சு. இது பார்க்கறதுக்கு வெடி மாதிரி தான் இருக்குது. இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வெடிச்சு பார்க்கலாம் வாங்க.
பயமா இருக்கு வேற கடவுளே. புரியுதா?
இவன் அவரு. ஓய், செம்மையா இருக்குல்ல? இப்போ கொஞ்சம் கிட்ட வாடா. தெரியுதா ஸ்மோக்லாம்? வாவ், என்னடா அது?
அடுத்தது ஒன் சவுண்ட் கிராக்கர்ஸில் இந்த ஹல்க் வெடி ஒரு 5 பீஸ் இருந்துச்சு. இது எப்படி வெடிக்குது அப்படிங்கிறத நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் வாங்க. அடுத்தது 5 இன்ச்சு ஜல்லிக்கட்டு வெடி ஒரு 5 பீஸ் இருந்துச்சு. இந்த வெடி பார்க்கறதுக்கே நல்லா முரட்டு சைஸாக இருக்குது. சவுண்டு நல்லா பயங்கரமாக வரும்னு நினைக்கிறேன். இதையும் வெடிச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் வாங்க.
ஏய் வைக்க போறியா? எட பாவி மூஞ்சில அடிச்சு.
போ, பின்னாடி போ, பின்னாடி போ.
அடுத்தது கிங் ஆஃப் கிங். இது ஒரு அணுகுண்டு, பச்சை கலர் அணுகுண்டு. இது பார்க்கறதுக்கு சைஸ் சின்னதாக தான் இருக்குது. ஆனால் வெடிச்சு பார்ப்போம், சத்தம் பயங்கரமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கேக்க. ம். Pattas மறைக்கிற அந்த சைடு போ. அதான் மறைச்சிட்டேன்.
அடுத்தது டிஜிட்டல் பாம்பு. இதுதான் இருக்கிறதுலே பெரிய சைஸ் அணுகுண்டுன்னு நினைக்கிறேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா 10 பீஸ் இருக்குது. நல்லா பெருசாக சிகப்பு கலரில் இருக்குது. இதோட சத்தமும் பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெடிச்சு பார்த்துடலாம் வாங்க.
ஓடிவிடு ஓடிவிடு ஓடிவிடு. இப்போ பார்த்துருப்பீங்க, இந்த வெடி எல்லாமே சூப்பராக வெடிச்சிருக்கும். இந்த வெடி எல்லாமே நம்ம எங்கே வாங்கினோம்னா வேலன் கிராக்கர்ஸ் சிவகாசிலேருந்து நம்ம வாங்கியிருக்கோம். அவங்களோட Website link அப்புறம் Watsapp link எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் அவங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த Pattas எல்லாமே வாங்கி இந்த தீபாவளியை ரொம்ப ஹாப்பியாக உங்கள் ஃபேமிலியோட கொண்டாடுங்க. பாய்.